நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். 4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. 4 வருஷம் கச்சத்தீவை பத்தி வாயே திறக்கல. ஆனா இன்னைக்கு திடீர்னு ஞானோதயம் பெற்று இன்னைக்கு கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டசபையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருனாக்க ஒரு தீர்மானத்தை ஏற்றுறாரு, கச்சத்தீவை திரும்ப பெறுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இதுதான் முதல் தீர்மானமா? இந்த 4 வருடம் கச்சத்தீவின் மீது இல்லாத அக்கறை, இந்த 4 வருடம் தமிழக மீனவர்களின் மீது இல்லாத அக்கறை என்ன திடீர்னு அப்படியே பொத்துக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு நாம விசாரிக்கும் போதுதான் உண்மை காரணம் என்ன, உண்மை நிலை என்ன அப்படின்னு நமக்கு தெரிய வந்தது. அதாவது நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. தமிழ்நாட்டுக்காக பாஜக இது வரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டது கிடையாது. தொடர்ச்சியாக தமிழ்நாடு உரிமை சார்ந்த விஷயங்கள்ல எதிராக தான் பாஜக இருந்திருக்கிறதே தவிர ஒரே ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போட்டது கிடையாது. முல்லை பெரியாறு அணை பிரச்சனையாக இருக்கட்டும், நியூட்ரினோ பிரச்சனையாக இருக்கட்டும், மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம கர்நாடகா காவிரி விவகாரமாக இருக்கட்டும், எதுலையுமே நமக்கு நன்மை தரக்கூடிய எந்த ஒரு உரிமை சார்ந்த பிரச்சனைகளிலுமே தமிழ்நாட்டிற்கு ஆதரவாக என்றைக்குமே பாஜகவும் இருந்தது கிடையாது, காங்கிரசும் இருந்தது கிடையாது. அப்போ பாஜக வருகின்ற 2026 தேர்தலை எதிர்கொள்ளணும் அப்படின்னாக்க தமிழ்நாட்டில் அந்த தேர்தலை அவர்கள் எதிர்கொள்ளணும்னாக்க ஏதேனும் ஒன்று நாங்க செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி ஓட்டு கேட்பதற்கு ஏதேனும் ஒரு விஷயம் வேணும். அப்ப முல்லை பெரியாறு பிரச்சனையில தலையிட முடியாது, ஏன்னா பாஜக அங்க கேரளா மாநிலத்திலையும் இருக்கிறது. அப்ப கர்நாடகாவில் காவிரி பிரச்சனையிலையும் தலையிட முடியாது, ஏன்னாக்க அங்கேயும் பாஜக ஆட்சியில் இருந்திருக்கிறது, ஆட்சியில் இருக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ அடுத்த தேர்தல் வச்சாக்க மாறி மாறி அவர்கள் காங்கிரசும் பாஜகவும் மாறி மாறி ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் தான் கர்நாடகாவில் இருக்குது. அப்போ கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் இவர்கள் வந்து தங்களுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படுவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால இந்த உரிமை சார்ந்த விஷயங்களை அவர்கள் தலையிடல. ஆனா கச்சத்தீவு விவகாரம் என்பது அத்தகைய விவகாரம் அல்ல, அதுல யாருடைய வாக்கு வங்கியும் பாதிக்கப்படாது, அது அண்டை நாடு விவகாரம் என்பதால பாஜக என்ன திட்டம் பண்றாங்கனாக்க, பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை பயணத்தின் போது கச்சத்தீவை பற்றி நாம பேசலாம், குறைந்தபட்சம் ஏதேனும் ஒரு உரிமையை தமிழர்களுக்கு நம்ம பெற்று தந்துட்டா அதையே நம்ம 2026 தேர்தலில் தேர்தல் பிரச்சாரமாக கொண்டு போகலாம் அப்படின்னு மேல்மட்ட தலைமைகள் எல்லாரும் முடிவு பண்ணி, பாஜகவினர் முடிவு பண்ணி, நரேந்திர மோடி அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த விஷயம் தமிழ்நாடு திமுகவுக்கு கசிய விடுறாங்க. இந்த தகவல்களை உடனே புடிச்சுக்கிட்ட உடனே ஒருவேளை பாஜக தானே முயற்சி எடுத்து ஒருவேளை உரிமையை கச்சத்தீவுல வாங்கி கொடுத்துட்டாங்கனாக்க அந்த பெருமையெல்லாம் அவங்களுக்கே போயிடுமே, அதை நாம விட்டுடக்கூடாதுன்னு இவனுங்க என்ன பண்றாங்கனாக்க திமுக ஒரு டிராமா போடுறானுங்க.
கச்சத்தீவை கொடுத்ததே இவனுங்க தான். ஆனா இன்னைக்கு இவனுங்க என்ன பண்றானுங்கனாக்க, இவனுங்க ஒரு டிராமா போடுறானுங்க. இப்ப நாம கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு நாம ஒரு தீர்மானம் போட்டாக்க, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு போய் பேசி ஒருவேளை அந்த உரிமையை வாங்கி கொடுத்துட்டாக்க, அந்த உரிமையை நரேந்திர மோடி வாங்குவதற்கு அழுத்தம் கொடுத்தது நாங்க தான். இந்த திமுக தீர்மானம் இயற்றி அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக தான் நரேந்திர மோடி அங்க பேசி இந்த உரிமையை வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு டிராமா போடணும் அப்படின்னு இந்த தமிழக மக்கள் மத்தியில ஒரு விளம்பரம் ஒட்டிக்கணும், ஒரு ஸ்டிக்கரை எடுத்து ஒட்டிக்கணும்னு சொல்லிக்கிட்டு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை போவதற்கு முன்னாடியே இவங்க தீர்மானம் போட்டாங்க. இதுதான் உண்மையான விஷயமே தவிர உண்மையாகவே திமுகவிற்கு தமிழ்நாட்டின் உரிமைகள் மீது துளி கூட அக்கறை கிடையாது. இந்த 4 வருஷம் கச்சத்தீவு பத்தி என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? ஏன் இந்த 4 வருஷம் தீர்மானம் போட வேண்டியதானே? இப்ப ஆட்சியில கடைசி நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை போறாருன்னு உடனே அந்த புகழ் அவருக்கு போயிடக்கூடாது, நாங்கள் அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக தான் கச்சத்தீவு பிரச்சனையை பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையில போய் பேசினாரு அப்படின்னு சொல்லிக்கணும், வெட்டியாக ஸ்டிக்கர் ஒட்டிக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு மானங்கட்ட தீர்மானத்தை இவர் இயற்றிருக்கிறார். அப்ப இந்த தீர்மானம் இதுதான் முதல் தடவையா? அப்ப கலைஞர் கருணாநிதி இதற்கு முன்னாடி ஏதேனும் தீர்மானம் ஏற்றிருக்கிறாரா? எப்படி ஏற்றுவாரு? அவர் தானே வித்ததே, அவர் தானே தூக்கி கொடுத்ததே, அவர் தானே இந்திரா காந்தி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு தூக்கி கொடுத்தது. திமுகவும் காங்கிரஸ் தானே கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது. தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் அங்க சுட்டுக் கொல்லப்படுவது தொடர்கதையாக தானே இருந்தது. வருஷத்துக்கு ஒரு 100 பேர் 150 பேராவது செத்துக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்ப அத்தனை பேர் உயிர் பலியாவதற்கு காரணம் திமுகவும் காங்கிரசும் தான்னாக்க அது மிகையாகாது. ஆனால் அதிமுக தொடர்ச்சியாக கச்சத்தீவு விவகாரத்துல தொடர்ச்சியாக தன்னுடைய போராட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. எங்களால வரலாற்று தகவல்களை சொல்ல முடியும், தேதி வாரியாக எங்களால குறிப்பிட முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கச்சத்தீவு விவகாரத்துல என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நரேந்திர மோடி அவர்கள் 2 செயல் திட்டத்தோடு இலங்கைக்கு போறாரு. அந்த 2 செயல் திட்டமும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏற்கனவே கூறிய ஆலோசனை செயல் திட்டம் தான். ஏற்கனவே அவர் மத்திய அரசுக்கு அனுப்பின கடிதத்தினுடைய செயல் திட்டத்தை தான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுத்த போகிறார். அந்த 2 செயல் திட்டம் என்னென்ன அப்படின்னாக்க, 1974ல கச்சத்தீவு முதல் ஒப்பந்தம் ஏற்படுகிறது, 1976ல இரண்டாம் ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அந்த 1974ல முதல் ஒப்பந்தம் ஏற்பட்டது இல்லையா, அப்போ வந்து தமிழர்களுடைய மீன்பிடி உரிமை பாதிக்கப்படல. அதே 1976ல இரண்டாவது முறையாக ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டதுல, அந்த ஒப்பந்தத்தின் போதுதான் தமிழர்களுடைய மீன்பிடி உரிமை பறிபோனது. அப்போ அந்த ஒப்பந்தத்தை, அதாவது 1976 ஒப்பந்தம் இரண்டாவதா போட்டாங்கல்ல, அந்த ஒப்பந்தத்தை திருத்தி அதுல தமிழர்களுக்கு வழக்கம் போல மீன்பிடி உரிமை பெற்றுக் கொடுப்பது அல்லது அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது, அப்படி இல்லைனாக்கா அந்த கச்சத்தீவை நீண்ட கால அடிப்படையில குத்தகைக்கு எடுப்பது. இந்த 3 செயல் திட்டத்துல ஏதேனும் ஒரு செயல் திட்டத்தை செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இலங்கை பயணத்தின் போது பேச போவதாக குறிப்புகள் வந்திருக்கிறது. இந்த 3 செயல் திட்டமும் செல்வி ஜெயலலிதா அவர்களால் கொடுக்கப்பட்ட ஆலோசனைகள், இப்ப கிடையாது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல் முதலாக எப்ப தீர்மானம் ஏற்றாங்க தெரியுமா? 3ஆம் தேதி 10வது மாசம் 1991ல கச்சத்தீவை மீட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சட்டசபையில முதல் தீர்மானத்தை செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏற்றாங்க. அது மட்டுமல்ல, 27ஆம் தேதி 3வது மாசம் 2003 அப்போதைய பிரதமராக இருந்த வாஜ்பாய்க்கு ஜெயலலிதா அவர்கள் ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல கச்சத்தீவு ஒப்பந்தத்தை நீங்க ரத்து செய்யுங்க, கச்சத்தீவை திரும்ப பெறுங்க, அப்படி இல்லைனாக்க நீங்க தொடர்ச்சியாக இலங்கைக்கு பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் நிதி உதவி பண்றீங்க. இப்ப சீனா, அமெரிக்கா அவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இலங்கைக்கு நிறைய கடன் உதவி கொடுக்குறாங்க. அதற்கு கைமாறாக கொழும்புல இருக்கக்கூடிய துறைமுகம், அம்பத்தோட்டா துறைமுகம், இதையெல்லாம் ஒவ்வொரு நாடும் பிரிச்சு எடுத்துக்கிட்டு அவங்க நீண்ட கால குத்தகையின் அடிப்படையில் அந்த துறைமுகத்தை அவங்க பராமரிச்சு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. அந்த மாதிரி நீங்க கச்சத்தீவை ஒரு நீண்ட கால குத்தகையின் அடிப்படையிலாவது நீங்க வாங்குங்க. ஒரு நீண்ட கால குத்தகை அடிப்படையில் வாங்கினீங்கன்னா தமிழ்நாட்டு மீனவர்களுடைய மீன்பிடி உரிமை அங்க நிலையாக இருக்கும், அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய பிரதமராக இருந்த வாஜ்பாய்க்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் 2008ல கச்சத்தீவை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு தொடுத்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதோட நின்னாங்களா? 2011ல மீண்டும் தமிழ்நாடு சட்டசபையில செல்வி ஜெயலலிதா அவர்கள் கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை தீர்மானம் இயற்றிருக்கிறார். அதன் பிறகு 3ஆம் தேதி 5வது மாசம் 2013ல மீண்டும் ஒரு முறை தமிழக சட்டசபையில செல்வி ஜெயலலிதா அவர்கள் கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் ஏற்றாங்க. அப்ப தொடர்ச்சியாக கச்சத்தீவு விவகாரத்துல அதிமுக மாநில உரிமைகளை எப்படியாவது காப்பாற்றணும், அங்க இருக்கக்கூடிய தமிழக மீனவர்களுடைய உயிர்களை காப்பாற்றணும், அவர்களுடைய மீன்பிடி உரிமையை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு தொடுத்திருக்காங்க. அன்றைய பிரதமராக இருந்த வாஜ்பாய்க்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஒன்னு கச்சத்தீவை திரும்ப பெறுங்க, அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுங்க, அல்லது நீண்ட கால அடிப்படையில் குத்தகை அடிப்படையில் கச்சத்தீவை வாங்குங்க. இப்படி வாங்கினாக்க யாருக்கும் பாதிப்பு இருக்காது, இலங்கையினுடைய இறையாண்மையும் மீறப்படாது, இந்தியாவினுடைய இறையாண்மையும் மீறப்படாது, நம் தமிழ்நாடு மீனவர்களுடைய மீன்பிடி உரிமையும் பாதுகாக்கப்படும், இரண்டு நாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆலோசனையும் கொடுத்தது செல்வி ஜெயலலிதா அவர்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்து வந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். கச்சத்தீவுக்காக சிறு துருமையும் தூக்கி போடாம இன்னைக்கு தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டுக்காக, தன்னுடைய அரசியல் சொந்த சுய லாபத்திற்காக அந்த புகழ் பாஜகவுக்கு போயிடக்கூடாது, நரேந்திர மோடிக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு அப்பட்டமான வேடம் போட்டு ஸ்டாலின் அவர்கள் தீர்மானம் இயற்றாரு. அப்ப இதுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட தீர்மானம்லாம் என்ன? இப்ப 4 வருஷமா ஏன் கச்சத்தீவு பத்தி ஸ்டாலின் அவர்கள் பேசவே இல்லை, திமுக பேசவே இல்லை? இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை போறாருன்னு உடனே எங்க அந்த புகழும் பேரும் அவருக்கு போயிடுமோன்னு சொல்லிட்டு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை போட்டு நாங்க தீர்மானம் போட்டதன் விளைவாக தான் போய் அழுத்தம் கொடுத்தாரு பிரதமர், நீங்க வெட்டி விளம்பரம் பண்றதுக்காக இந்த தீர்மானத்தை ஏற்றி இருக்கிறீங்க. அப்ப இது அப்பட்டமான வெற்று விளம்பர வேடமே தவிர தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடுறது கிடையாது. கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது இவங்க தான். பெரியாறு பிரச்சனையிலே நம்மளுடைய மாநில உரிமையை விட்டு கொடுத்ததும் கலைஞர் கருணாநிதி தான். காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியத்தில் நம்முடைய உரிமையை விட்டு கொடுத்ததும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் போன்ற நாசகார திட்டத்தை கொண்டு வந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்ப எந்த ஒரு நலனையுமே இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராமல் நம் தமிழ்நாட்டு மக்களினுடைய மாநில உரிமைகளை பறிகொடுத்தது அத்தனையுமே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனால் ஒவ்வொரு தமிழ்நாட்டின் உரிமையையும் பாதுகாக்கணும், அதை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடி வந்திருக்கிறது.
செல்வி ஜெயலலிதா அவர்களும் போராடி வந்திருக்கிறார். அதற்கெல்லாம் சாட்சி இப்ப நான் கூறிய தீர்மானங்கள் இயற்றுதல், உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கு தொடுத்தல், அப்போதைய பிரதமராக இருந்த வாஜ்பாய்க்கு கடிதம் எழுதுதல், இதை தொடர்ச்சியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொண்டிருக்கிறது. எனவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தில்லுமுள்ளுகளை இந்த தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது அப்பட்டமான விளம்பர அரசியல் மட்டும்தானே தவிர, அரசியல் லாபத்திற்காக போடப்பட்ட தீர்மானம் தானே தவிர, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை உண்மையாகவே பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் திமுகவுக்கும் கிடையாது, மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் கிடையாது. தொடர்ச்சியாக மாநில உரிமைகளை பாதுகாக்கும் விஷயத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் களத்தில் நிற்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை ஆணித்தரமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையான பிரச்சனை இதுதான். இந்த திடீர் கச்சத்தீவு மீட்பு தீர்மானத்திற்கு காரணம் இதுதானே தவிர இவர்களுக்கு ஒன்றும் தமிழர்களின் மீதோ தமிழ்நாட்டின் மீதோ துளிய அக்கறை எல்லாம் கிடையாது. இதை தமிழக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வையை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். நன்றி.